ஹாய் மக்களே, இன்னைக்கு வீட்டில் நானும் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் ஹஸ்பண்டு தான் சமைக்க போகிறோம்.
ஐயோ ஐயோ.
அவர் வந்து அதுக்கு தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ணிட்டு இருக்காரு பாட்டு கேட்டுக்கிட்டு. நான் இப்போ தான் அவர் தக்காளி வெங்காயம் கட் பண்ணுறதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். புதினா உருவி கொடுத்துருக்காரு, தோசை சுட்டு கொடுத்துருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அவர் தக்காளி வெங்காயம் கட் பண்ணுறது. பண்ணட்டும். பாஸ்தா செய்ய போகிறோம். ரெசிபி வந்து பாஸ்தா எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்ய போகிறேன். வாங்க போய் பார்ப்போம். இந்த சைடு வந்து நான் சுடு தண்ணி வச்சுட்டேன். சுடு தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. நான் அரை கிலோ பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். இது கால் kilo packet pasta, spiral pasta தான். அரை கிலோவில் வந்து ஒரு கால் கிலோ பேக்கெட்டில் வந்து நான் பாதி தான் போட்டுக்கிட்டேன். இது ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு ஆஃப் அளவுக்கு வெந்தால் போதும். லைட்டாக வெந்து வரட்டும். அப்புறமேட்டுக்கு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஒரு ஆனியனும் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கட் பண்ணி முடிக்க போகிறார். தக்காளி வெங்காயம் ரெண்டுத்தையும் கட் பண்ணியாச்சு. பாஸ்தாவும் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, வெந்துருச்சு. இது ஓகேவான ஸ்டேஜ், கரெக்டாக இருக்குது. சமைக்கிறதுக்கு இன்னும் கரெக்டாக சமைச்சா. முட்டை பொடி மாசம் பண்ணியாச்சு. ஷெஃப் சங்கர் ஒரு பக்கம் ஆனியன் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனியனும் கறி லீவ்ஸ் நல்லா தக்காளிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. அதில் நாங்கள் மேகி மசாலாவும் போட்டிருக்கோம். அதை வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து இதில் பாஸ்தா போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு லைட்டாக அதோட மசாலாலாம் அது கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வைக்கலாம்.
தக்காளி சாதத்தில் பாஸ்தாவை போட போகிறேன்.
பாய் பாஸ்தாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கலர் நல்லா இருக்குது. டேஸ்ட் நான் செக் பண்ணி பார்த்தேன். சால்ட் லைட்டாக கம்மியாக இருந்துச்சு. சால்ட்டு போட்டிருக்கோம். இப்போ நம்ம அது என்னது முட்டை பொடி மாசியும் கலந்துக்கலாம். சமைக்க சொன்னால் கேமராவையே தட்டி விடுறாரு சங்கர். அம்மா டேஸ்ட் செம. இந்தா நீ லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லு.
நீ சாப்பிடு, உப்பு இருக்கப்ப.
நீ சாப்பிடியாம பயப்படுற. இந்தா எப்படி இருக்கு?
It's okay, ultimate.
Ah
Maggi mix ஆன ஒரு
பாஸ்தா. அம்மா தான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட்.
உப்பு கறிக்குதான்னு பார்த்து. நல்லா இருக்கு.
ஆ.
நல்லா இருக்கு.